Wherever you go, whatever you do, throw a little at it.
Omax, Vest and Briefs.
மத்திய அரசின் முயற்சியால் தூத்துக்குடியில் ஐம்பத்தைந்தாயிரம் பேருக்கு வேலை கிடைக்கப் போகிறது. இதை முதல்வர் ஸ்டாலின் மறைத்துவிட்டார் என தமிழக பாரதிய ஜனதா செய்தி தொடர்பாளர் NarayananTirupati கூறியுள்ளார்.
நேற்றைய தினம் தமிழகத்தினுடைய முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் அவர்கள் ஒரு ட்வீட் போட்டிருக்கிறாரு. நம்முடைய அமைச்சர் டி ஆர் பி ராஜா அவர்களும் ஒரு ட்வீட் போட்டிருக்காரு. இந்த ரெண்டு ட்வீட்டுமே எதுன்னு கேட்டீங்கன்னா, எதை பத்தினா, தூத்துக்குடியில மிகப்பெரிய கப்பல் கட்டும் தளங்கள் வரப்போகின்றன. கப்பல் கட்டும் நிறுவனங்கள் தூத்துக்குடியில முப்பதாயிரம் கோடி ரூபாய் முதலீட்டுல ஐம்பத்தி ஐந்தாயிரம் பேருக்கு வேலை வாய்ப்பு அளிக்கப்பட போகிறது அப்படின்னு ரொம்ப பெருமைப்பட்டு நம்முடைய முதலமைச்சர் இது திராவிட மாடலுக்கு கிடைத்த மிகப்பெரிய வெற்றி அப்படின்லாம் சொல்லியிருக்கிறார். ஆனால் ஒரு விஷயத்தை மறைச்சிட்டாங்களா அல்லது மறந்துட்டாங்களான்னு தெரியல, நடுவுல கொஞ்சம் பக்கத்தை காணுன்ற மாதிரி திரு மு க ஸ்டாலின் அவர்களும் டி ஆர் பி ராஜா அவர்களும் ஒரு உண்மையை சொல்ல தவறிவிட்டார்கள். நான் பொய் சொல்றாங்கன்னு சொன்னா ஒரு அமைச்சருக்கும் முதலமைச்சருக்கும் அது அழகல்ல. அப்படி நான் பேச மாட்டேன். அவர்கள் உண்மையை மறைத்தது தவறு. என்ன உண்மை தெரியுமா? இந்த இரண்டு நிறுவனங்கள் அங்கே தூத்துக்குடியில, எந்த தூத்துக்குடி துறைமுகம் மத்திய அரசு கடந்த பத்து வருடங்களாக மிக சிறந்த முறையில முதலீடு செய்து விரிவாக்கம் செய்திருக்கிற தூத்துக்குடி துறைமுகம், மத்திய அரசு விமான நிலையத்தை விரிவாக்கம் செய்திருக்கிற தூத்துக்குடி துறைமுகம், நேஷனல் ஹைவே போட்டிருக்கக்கூடிய அந்த தூத்துக்குடி துறைமுகம் வரைக்கும் செல்லக்கூடிய இது எல்லாமே கட்டமைப்பை உருவாக்கி வைத்திருக்கிறது மத்திய அரசு. இந்த கப்பல் கட்டும் நிறுவனங்கள் எது எது தெரியுமா? கொச்சின் ஷிப்யார்டு அப்படின்ற ஒரு நிறுவனம். இந்த நிறுவனம் அங்கே பத்தாயிரம் கோடி ரூபாய் முதலீடு செய்து வேலை வாய்ப்புகளை அளிக்கப் போகிறது, கப்பல் தயாரிக்கப் போகிறது. இது நம்முடைய பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் பாரதிய ஜனதா கட்சியினுடைய அரசை கொண்டு வரும் பொழுது எவ்வளவு தெரியுமா இருந்துச்சு? அறுபத்தி ஒன்பது கோடி ரூபாய் மட்டுமே லாபமாக இருந்தது. ஆனால் இன்றைய தினம் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு அதனுடைய அந்த ஆண்டு லாபம் என்ன தெரியுமா? எட்நூத்தி நாற்பத்தி மூணு கோடி ரூபாய். அறுபத்தி ஒன்பது கோடியாக இருந்த லாப நிறுவனத்தை எட்நூத்தி நாற்பத்தி மூன்று கோடியாக உயர்த்தி இருக்கிறது பாரதிய ஜனதா கட்சியினுடைய அரசு. அதே போல மசாகான் டாக் அப்படின்ற ஒரு நிறுவனம், இதுவும் மத்திய அரசாங்கத்தினுடைய நவரத்னா கம்பெனி. இந்த நவரத்னா கம்பெனி அப்படின்னு சொல்றது ஒரு அங்கீகாரம். இதை மத்திய அரசு கொடுக்கும் அந்த நிறுவனங்களுக்கு, மத்திய அரசினுடைய பொதுத்துறை நிறுவனங்கள். இந்த கொச்சின் ஷிப்யார்டு அப்படின்னு சொல்றது அந்த நிறுவனமானது கப்பல் துறையின் கீழ் வருகிறது, மத்திய கப்பல் துறை அமைச்சகத்தின் கீழ் வருகிறது. மசாகான் போர்ட் என்கிற அந்த நிறுவனம் நம்முடைய டிஃபென்ஸ் மினிஸ்ட்ரி பாதுகாப்பு துறையின் கீழ் வருகிறது. இரண்டுமே நவரத்னாவாக உயர்த்தப்பட்டிருக்கிறது. இந்த மசாகான் டாக் அப்படின்ற அந்த நிறுவனத்தினுடைய இரண்டாயிரத்தி பதினஞ்சுல மதிப்பிற்குரிய பாரதிய ஜனதா கட்சியினுடைய ஆட்சி, நரேந்திர மோடி அவர்கள் தலைமையில் ஆட்சி வரும் பொழுது அதனுடைய லாபம் எவ்வளவு தெரியுமா? அந்த ஆண்டு இரண்டாயிரத்தி பதினஞ்சு நானூத்தி எண்பது கோடி. இன்னைக்கு எவ்வளவு தெரியுமா? இரண்டாயிரத்தி நானூத்தி பதினாலு கோடி இரண்டாயிரத்தி பதினாலாம் ஆண்டு லாபம். அந்த அளவிற்கு இதை மிக சிறப்பாக இந்த இரண்டு நிறுவனங்களும் உயர்த்தி இந்த நாட்டிற்கே ஒரு மிகப்பெரிய ஒரு அந்தஸ்தை அளித்திருக்கக்கூடிய இந்த சாதனை எப்படி நிகழ்ந்தது தெரியுமா? மத்திய அரசின் திட்டங்களான ஆத்ம நிர்பார் பாரத் என்று சொல்லப்படுகிற சுயசார்பு, அதே மாதிரி இந்தியாவில் தயாரிப்போம் மேக் இன் இந்தியா திட்டம், அதே போல சாகர்மாலா திட்டம் அடல் பிகாரி வாஜ்பாய் அவர்கள் ஆட்சியில் இருந்தபோது உருவாக்கப்பட்ட திட்டம். இப்படிப்பட்ட ஒரு அற்புதமான திட்டங்களை கொண்டு வந்து இந்த இரண்டு கப்பல் நிறுவனங்களையும் இன்று நம்முடைய மாநிலமான தூத்துக்குடியில இன்று இயங்க வைத்திருக்கக்கூடிய மிகப்பெரிய பெருமை நரேந்திர மோடி அவர்களையே சாரும், பாரதிய ஜனதா கட்சியை சாரும். ஆனால் ஒரு முதலமைச்சராக தமிழ்நாட்டில் அவர் பெருமைப்படுவதில் எனக்கு ஒன்றும் வேதனையோ அல்லது கஷ்டமோ இல்லை. ஆனால் நீங்கள் சொல்ல வேண்டாமா, மற்றதற்கெல்லாம் மத்திய அரசு திட்டங்களை குறை சொல்லிக் கொண்டிருக்கக்கூடிய நீங்கள் மத்திய அரசு நிறுவனங்கள் இங்கே வருகிறது என்று தைரியமாக மகிழ்ச்சியோடு சொல்லி இருந்தால் கூட்டாட்சி தத்துவத்திற்கு நீங்கள் மரியாதை கொடுக்கிறீர்கள் என்பதை நான் ஒப்புக்கொண்டிருப்பேன். ஆனால் முதல்வர் மு க ஸ்டாலின் அவர்களே, நீங்கள் தவறெடுத்திருக்கிறீர்கள். உடனடியாக இந்த உண்மையை மக்களுக்கு தெரியப்படுத்துங்கள். மத்திய பாஜக அரசினுடைய, நரேந்திர மோடி அவர்களுடைய அரசினுடைய இந்த முயற்சியினால் தான் தூத்துக்குடியில ஐம்பத்தி ஐந்தாயிரம் பேருக்கு வேலை வாய்ப்பு கிடைக்கப் போகிறது என்பதை உண்மையோடு ஒப்புக்கொள்ளுங்கள். அதுதான் உங்களுக்கும் நல்லது, தமிழகத்திற்கும் நல்லது. இறுதியாக ஒன்று சொல்கிறேன், இது ஏதோ திராவிட மாடல் சாதித்து விட்டது என்று சொல்வது தவறு. சாதித்திருப்பது தேசிய மாடல். திரு மு க ஸ்டாலின் அவர்களே, தயவு செய்து உண்மையை உலகுக்கு உரக்க சொல்லுங்கள்.